உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் rj Sha, Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bigg boss 18 வின்னராக muthukumaran அவர்கள் வந்து மாறி இருக்கிறாரு. சண்டேல பலார்னு வாங்கிய அடியை பற்றி அறையை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கட்டம் கட்டி vijay tv வந்து முத்துக்குமரனுக்கு ஒன்று செஞ்சாங்க. எப்பா muthukumaran தானப்பா வின்னர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே ஒன்று இருக்குது, அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் ஸ்டாலின் ரகசியம் மிக முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் விருதுநகர்லேருந்து வர்றேன், முத்துக்குமரன் சிவகங்கையிலேருந்து வர்றாரு. இவங்க எல்லாருமே ஒரு கனவு என்ன இருக்குன்னா சென்னையில் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்படி வேலை பார்க்கும்போது இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் பிரச்சனை சவுத் சைட்லேருந்து வர எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ஷை இருக்கும் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கே. Supernova AI spoken English Course-இல் நீங்கள் ஒரு ஏஐ கூட இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்களுடைய மிஸ்டேக் வந்து கரெக்ட் பண்ணும். ஏஐ மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு 2 தடவை ஒரு டீச்சர் உங்களுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்றத ஒரு ட்ரைனர் வந்து உங்களுக்கு வந்து எல்லா ரிப்போர்ட்டும் வந்து கொடுப்பாங்க, உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. Speaking, listening, grammar, mail drafting, vocabulary இப்படி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே வந்து எடுக்கிறாங்க. இதனால 50,000க்கு மேற்பட்டோர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு இமீடியட்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. டே குமரா, சென்னையில் போய் நீ ரொம்ப கஷ்டப்படுறடா, நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கி தரேன்டா, நீ வந்து வாங்கிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து சொல்லும்போது எனக்கு செகண்ட் ஹேண்ட் பைக்லாம் வேணாம்ப்பா, நானே சம்பாரித்து நானே ஒரு புல்லட் வாங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரே சம்பாரித்து இவரே ஒரு புல்லட் வாங்கி அப்பா வந்து ஒரு 2 ரவுண்டு ஓட்ட சொல்லியிருக்காரு ஊரில். 2 ரவுண்டு ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு எண்ணம், சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு தான் புல்லட் வாங்கி தரணும்னு நினச்சோம், நம்ம வாங்கிட்டோமே இப்படி இஎம்ஐயில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த ஏக்கம்னு இருக்கும் பார்த்தீங்களா? மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், அப்பாவுக்கு இது பண்ணணும், அம்மாவுக்கு இது பண்ணணும், ஆனால் பண்ண முடியாமல் இருப்போம். அப்படி பண்ண முடியாமல் இருக்கும்போது அந்த ஏக்கமே பிக் பாஸ் போய் ஒரு கான்டெஸ்ட்டில் வின் பண்ணி அவர் நினச்ச மாதிரியே புல்லட் வந்து வின் பண்ணுறாரு. தான் அப்பாவுக்கு அந்த புல்லட்டை வந்து கொடுக்கணும்னு அந்த ஷோலையும் சொல்கிறாரு. கடா மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா வந்து வீரப்ப மீசைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீசை வச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிக்கணும் புல்லட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கம். ஸோ நிறைய மிடில் கிளாஸினுடைய ஆதங்கத்தை நிறைய இடத்துல வந்து கொட்டியிருக்காரு muthukumaran அவர்கள். எனக்கு தெரிஞ்சு அதுதான் அவருடைய பிக் பாஸினுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு டேலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. பிரித்த உடனே லீட்ரு யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. லீட்ரு யாருன்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து இது பேக் ஃபயர் ஆகுமான்லாம் யோசிக்கல, நான் தான் லீட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்றுக்கிட்டாப்ல muthukumaran. அங்கே ஏற்றுக்க ஆரம்பிக்கும் போதே 9 பேர் அங்கே சும்மா இருக்க ஆரம்பித்தாங்க. பிகினிங்கில் 9 பேர் சும்மா இருக்க லீடர் அப்படிங்கும் போது கேமரா ஃபுல்லாக என்ன ஆகும்னா லீடர் மேலே தான் ஃபோக்கஸ் ஆகும். எந்திரிச்சு நின்று பேச முடியும், பேசுகிறத மற்றவங்களாம் ரிசீவ் பண்ணுற ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த ரிசீவை வந்து ஃபஸ்ட்லேருந்தே அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து பண்ணிட்டு தான் இருந்தாப்புல muthukumaran.
ஒரு டாஸ்க் அப்படின்னா அந்த டாஸ்க் அப்படின்னு சொன்னோடனே 3 செகண்டில் வந்து என்ன பண்ணுவார், டக்குன்னு ஒரு ஐடியா கொடுப்பாரு. இந்த ஐடியா அப்படின்றது ஸ்பான்டேனியாக டக்குன்னு யோசித்தானா நம்ம முகம் கேமராவில் தெரியும் அப்படின்றத கான்சியஸாக பிக் பாஸில் ஃபஸ்ட்டு டேலேருந்து பண்ணிட்டு இருந்ததுன்னு காரணத்தினால தான். ஸோ இதை வந்து அவங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இவன் தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பான், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அப்போ பிடி சார் ஒருத்தவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, இவனே வந்து ஸ்கூலில் லீடர் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி லீடர் ஆகும்போது வரிசையில் ஒழுங்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அலைன் பண்ணும்போது அவனுடைய பேச்சு அப்படின்றது லீடர்ஷிப் குவாலிட்டியோடு வளர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் கபடியில் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணோம் அப்படின்னா ஜோனல் பிளேயராக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணான் அவனுடைய கெரியரை, அவங்க சார் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்னு போகும்போது கேப்டனாக மாறினான், லீடராக மாறினான்னு. ஸோ அப்போ ஜென்ரலாக ஒரு ஸ்கூலில் லீடர் அப்படின்றது, இப்போ நிறைய ஸ்கூல்களில் நல்லா படிக்கிற பையன் மட்டும் லீடர் கிடையாது. அந்த லீடர் அப்படின்றத ரொட்டேஷனில் கொண்டு வராங்க. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை ஸ்கூல்லேருந்து வளர்க்கும் போது பிக் பாஸ் மாதிரியான ஒரு ஷோவில் சவுத் சைட்லேருந்து போன பையன் கூட நான் லீடராக இருக்கேன், நான் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறதுக்கு அந்த ஸ்கூலில் படித்த அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு muthukumaran அவர்களுக்கு பயன்பட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப வியந்து பார்த்தது வந்து தீபக் அவர்கள் ஒரு சில இடங்களில் அவர் பண்ண விஷயங்கள், அவர் வந்து முத்துவை ரிசீவ் பண்ண இடம் ஓடி வந்து அப்படி கட்டி பிடிச்சிருப்பாப்புல. அந்த கட்டி பிடிக்கும் போது அவ்வளோ அன்பு வந்து தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் muthukumaran கூட சொல்லியிருப்பார், நான் அந்த பெட்ரூமில் எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து பசங்களோட அப்படி கட்டி பிடிச்சிட்டு படுக்க பிடிக்கும், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு அப்படி படுப்போம். எனக்கு வந்து 15 வயசுக்கு மேலே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஆனால் தீபக் அண்ணன் வந்து வெளியே போயிட்டு உள்ளே வந்தோடனே அவர் பக்கத்தில் இருந்தார், நான் அவர் அப்படி அவர் மேலே கை போட்டு அவர்கிட்ட படுத்தேன், அது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜென்ரலாகவே வந்து இந்த ஊர் சைடு செங்கல்பட்டு தாண்டிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத தாண்டி நம்ம ஊரில் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, எய்த்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, அவங்கள அண்ணேன்னு சொல்லுவோம். அது வந்து ரத்த சொந்தமாக இருக்காது. ஆனால் அந்த அண்ணன்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பில்டப் ஆகும். இந்த மெய்யழகனில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மூடில் நான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ பிக் பாஸில் ஏவியெல்லாம் பார்த்து முடித்தோடனே நிறைய பேர் பேச வந்தாலும் அவர் கண்ணு வந்து அப்படியே முத்துக்குமரனுக்கு வந்து தீபக்கை போய் தேடிச்சு, தீபக் அவர்களை தேடிச்சு, தேடி போய் I love you அப்படின்னு வந்து சொன்னாப்புல. அது அவ்வளோ க்யூட்டாக அப்படி இருந்துச்சு. ஏன்னா ஜென்ரலாக நீங்கள் சென்னைக்கு வர்றீங்க, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அண்ணன் கூப்பிட விட மாட்டாங்க. அண்ணன் ஏன்டா கூப்பிட்ற, ஊர்க்காரனா நீயே அப்படின்ட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று பேர் சொல்லி கூப்பிடு, கார்ப்பரேட்டில் அப்படி தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாரு மேடம்லாம் கூப்பிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல சாருன்னு கூப்பிட சொல்லுவாங்க. ஆனால் அந்த அண்ணன், அந்த அக்கா, ஜாக்லின் அக்கான்னு தான் ஃபஸ்ட்டு muthukumaran சொன்னாப்புல, அவங்க தான் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர், இப்படி ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணது இந்த அண்ணன் இந்த அக்கா அப்படின்ற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அவ்வளோ பிடிக்கும். அதனால நிறைய வீடுகளில் muthukumaran அவர்களை பிடிக்க ஆரம்பிச்சது. அதனால தான் அது ஓட்டா மாற ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். muthukumaran அவர்களுடைய அம்மா பண்ண மிகச்சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புத்தகத்தை வாங்கி படித்து படித்து காமிச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் நல்ல விஷயம் தான். பட் ஆனால் அதை விட ஒரு விஷயம் இருக்குது. கராத்தே போய் கற்றுக்கோ அப்படின்னு சொன்னதா இல்லை, டிராயிங் போய் கற்றுக்கோன்னு சொன்னதா அப்படின்னா இல்லை. அதெல்லாம் தாண்டி அவங்க வீட்டில் ரெட்டை குழந்தை இருந்திருக்கு, ஒரு பொண்ணும் இருந்திருக்காங்க, பையனும் இருந்திருக்காங்க. பொண்ணு மட்டும்தான் வீட்டில் வந்து விளக்குமாறு எடுத்து பெருக்கணுமா, பொண்ணு மட்டும்தான் வீட்டை வந்து அலசி விடணுமா, பொண்ணு மட்டும்தான் வந்து துணியை துவைக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா பையனும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு 6th standard படிக்கும் போதே ஓன் துணியை நீ தான் துவைக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அவங்க அம்மா.
அதனால தான் muthukumaran வந்து பிக் பாஸில் கூட அழுதுருப்பார், எங்கள் அம்மா மடியில் நான் படுத்ததில்லை, எங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சதில்லைன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து பசங்க நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்காரு. நான் அப்பா வந்து ரொம்ப செல்லமாக இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து விளக்கமாற புடி, பொண்ணு இல்லை, நீ பையனாக இருந்தாலும் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே அந்த கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் 100 நாட்களில் அவர் பிக் பாஸில் இருக்கும்போது இந்த க்ளீன் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களுக்கு வந்து பயனடைஞ்சிருக்கும். ஸோ அவங்க அப்பா அம்மா ஒரு இடத்துல உடஞ்சி வந்து அவங்க அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க, எனக்கு 51 வயசு ஆயிடுச்சு, எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஸ்டேஜில் என் பையன் வந்து ஒரு ஸ்டேஜில் போய் நிற்கும் போது நான் அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னு நினச்சேன். இன்றைக்கி பிக் பாஸ் மூலியமாக என் பையன் க்ரியேட் பண்ணி கொடுத்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கு. அது 51 வயசில் நடந்திருக்கு. நிறைய நேரங்களில் எங்கள் சொந்தக்காரவங்க கூட எங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க, பக்கத்தில் கூட நிற்க மாட்டாங்க, எங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி யாருன்னே தெரியாதவங்க கல்யாண வீட்டுக்கு போகும்போது, திருவிழாவுக்கு போகும்போது, நீ முத்துக்குமரனோட அம்மா அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அப்படி கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கும்போது என் பையன் ஏதோ ஒன்று பண்ணிட்டா நான் நல்லா வளர்த்துட்டேன் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. மிகச்சிறந்த வளர்ப்புன்னு தோணுச்சு. என் பசங்களுக்காக நான் ஒரு 10 வருஷமாக நான் நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருக்கேன், அவங்க நல்லா வரணும் அப்படின்றதுக்காக நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்க அம்மா அந்த வீடியோ பார்ப்பாங்களான்னு தெரில. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச ஒரு நான்வெஜ், நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு நல்லா பண்ணுவீங்க, அதை பண்ணி சாப்பிடுங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து சம்பாரித்து அவருக்கே தெரியாமல் நீங்கள் கண்ணை மூடுங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் மோதிரத்தை வந்து கையில் மாட்டி விட்டுருக்காப்புல. அம்மாவுக்கு கொரியர் அனுப்பியிருக்கேன், கலெக்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து கொரியர்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது 6 புடவையே சர்ப்ரைஸாக தான் வந்து அனுப்பியிருக்காப்புல. இப்படி நிறைய மிடில் கிளாஸ்க்கு அம்மா அப்பாவுக்கு அப்பப்போ சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு வந்து தோணும். ஆனால் அவங்களுக்கான ஒரு வாய்ப்போ ஒரு இடமோ கிடைக்காம துடிச்சிட்டு இருக்கும்போது பிக் பாஸில் அவர் வின் பண்ணியிருக்காரு. இன்னும் நீங்கள் muthukumaran வந்து உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் அம்மா அப்பாவினுடைய அந்த வளர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, பிரமிப்பு. அதாவது ரெட்டை குழந்தை வந்து பிறக்கிறாங்க அவங்க ஊரில், காரைக்குடி சுரேந்திரன் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பிறக்கிறாங்க. பிறந்த உடனே ஆண் ஒன்று பெண் ஒன்று பிறந்த உடனே சுற்றி இருக்கிற நிறைய பேர் நிறைய விஷயம் வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆணும் பொண்ணும் பிறக்கக்கூடாது, ஆணும் ஆணும் பிறக்கலாம், பெண்ணும் பெண்ணும் பிறக்கலாம். ஆணும் பெண்ணும் பிறந்தா ஒன்று வந்து இன்டெலிஜென்ட் கம்மியாக தான் இருக்கும், மூளை வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லும் போது அவங்க அம்மாவும் அப்பாவும் அதை எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு ஆணும் ஆணும் பிறந்தா எல்லாரும் வந்து நின்று பார்க்க மாட்டாங்க, பொண்ணும் பொண்ணும் பிறந்தா எல்லாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆணும் பொண்ணுங்கும் போது அந்த ஹாஸ்பிட்டலே வந்து ஏ ஆணும் பொண்ணு டி ட்வின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, குமரா நீ பிறக்கும் போதே நிறையா பேரை திரும்பி பார்க்க வச்சுட்டியா, நீ வாழ்க்கையிலையும் எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க நெகட்டிவாக சொன்னாலும் அதை பாசிட்டிவாக மாற்றி அவங்க அம்மா எது சொல்கிறதா இருந்தாலும் சரி, எது பேசுகிறதா இருந்தாலும் பாசிட்டிவாக பேசு, நீ ஒரு இடத்துல இருக்க அப்படின்னா கஷ்டத்தை கூட நீ பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த அம்மா. அதே மாதிரி நிறைய அந்த ஊரில் இருக்கிற அப்பாக்களுக்கு வந்து இந்த ஆணிக்கால்ன்ற ஒரு இஷ்யூ வந்து வரும். அது வந்து உயிரை கொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த வழியில் அவங்க அப்பா நிறைய பேர் வந்து அவர் மலேசியாவில் இருக்கார், சிங்கப்பூரில் இருந்தார் அப்படிங்கும்போது ரொம்ப சம்பாரிச்சாரான்னு கேட்டிங்கன்னா ஒரு 25,000 30,000 வரையும் தான் அவருடைய சம்பளம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பளத்தில் இருக்கும்போது பசங்களை 6th standard வரையும் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷனில் தான் படிக்க வச்சார் ரெண்டு பேரையுமே ட்வின்ஸை. அப்படி ரெண்டு பேரையும் 6th standard வரையும் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கும் போது அந்த ஆணிக்கால் வந்து நிற்கவே முடியாமல் நான் வேலையை விட்டுட்டு இங்கே வர்றேன், என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவிலேருந்து இங்கே வரும்போது அவங்க அம்மா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. வீட்டில் மிகப்பெரிய சண்டை. என் பசங்களை நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் நான் வந்து படிக்க வைப்பேன், அதை எப்படி Tamil மீடியம் படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா கடுப்பாகி கோவத்தில் அவங்க அம்மாவை பலார்னு அரைஞ்சிடாரு. அப்படி பலார்னு அரைஞ்சிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிலீஷ் மீடியம் படிப்பீங்களா இல்லை Tamil மீடியம் தான் படிக்க போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது பசங்க ரெண்டு பேரும் நாங்கள் வந்து Tamil மீடியமே படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 7th standard படிக்கும்போது Tamil மீடியத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக வாழ்க்கையில் ஒரு அரை லைஃப்பை தலைகீழ மாற்றுமா அப்படின்னா பாசிட்டிவாக இவங்களுடைய லைஃப்பில் மாற்றிருக்கு. நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வாத்தியாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கடா, நீ பேசதான்டா லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 7th ஸ்டாண்டர்டில் நான் Tamil மீடியம் படிக்க ஆரம்பித்தேன். அந்த Tamil மீடியம் தான் எங்கள் அம்மா வாங்கின அரைக்கப்புறம் நாங்கள் Tamil மீடியம் மாறினோம். அந்த Tamil மீடியம் தான் என்னுடைய வாழ்க்கையே தலைகீழ மாற்றி போட்டுச்சு. நீ பேசதான்டா லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வாத்தியார்கள் எல்லாம் இங்கே Tamil மீடியமில் என்ன ஆச்சுன்னா நீ பேசுறதுக்கு லாய்க்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுடைய லைஃபே வந்து மாறுது. ஏன்னா டிஆர் அவர்களும் இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க, நீ வந்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து அப்பப்போ தாளம் போடுறடா, எனக்கு வந்து சோத்துக்கே தாளம் போடுவோன்னு சொன்னாங்க, அந்த தாளம் தான் இன்றைக்கி எனக்கு சோறே போட்டுச்சு, ஒரே ஒரு சார் முகமது அலி அப்படின்னு ஒருத்தவர் மட்டும் என்கரேஜ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி muthukumaran அவர்களுக்கு என்கரேஜ் பண்ணவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூலில் ஸ்டாலின் அப்படின்ற சார் வந்து சயின்ஸ் சார். நார்மலாக வந்து Tamil சார் தான் தமிழில் பேசுகிறதுக்கெலாம் வந்து நிறையா வந்து பயிற்சிகள்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ஸ்கூலில் ஒரு சயின்ஸ் சாரு ஸ்டாலின் சாரு ஒரு சில இடங்களில் muthukumaran அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டாலின் சார் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவன் வந்து நல்லா பேசுகிறான், மற்றவங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஆனால் இவனுடைய பேச்சை நம்ம பாசிட்டிவ் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பேச வச்சு, எனக்கு பயமாக இருக்குது சார், நான் பேச முடியாது சார் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நீ பேசுன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆக்ஷனோட பேச வச்சுருக்காரு சார், ஸ்டாலின் சார். பேசுகிறதுல ஒரு சில தவறுகள் இருக்கும்போது குச்சியெல்லாம் வச்சு அடித்து கரெக்ட் பண்ணியிருக்காரு. கரெக்ட் பண்ணி இவனை வந்து இந்த சிவகங்கையில் வந்து ஒரு ரோலிங் டிராஃபி வாங்க வச்சிடணும், எனக்கு ஒரு நல்ல பேசுகிற பையன் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரோலிங் டிராஃபி வாங்க வச்சு, அதுக்கப்புறம் சாலமன் பாப்பையா எப்படி பேசுவார், லியோன் இப்படி பேசுவார், இந்த வேட்டி சட்டையை கட்டிட்டு நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூல்லையே ஒரு சில இடங்களில் பேச வச்சு கலைஞர் அவர்கள்கிட்ட மெடல் வாங்க வச்சிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள்கிட்ட மெடல் வாங்க வச்சிருக்காரு. அவங்க அம்மா வந்து புத்தகம் படித்து நீ வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா, ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஐயா, ஒரு ஆசிரியர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவருடைய வாழ்க்கையில் புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவத்தை பேச்சு அப்படின்ற ஒரு விஷயத்து மூலியமாக இறக்கி வச்சிருக்காரு. ஸோ அப்போ ஆசிரியர்களுடைய பணி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எனக்கு வந்து ஆனந்தபுரசாமி அப்படின்ற ஒரு Tamil சார் தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில பேசிகிட்டு இருக்கிறதுக்கு, யூடியூப்ல இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கு காரணம் அவர் தான் அடிப்படை விதை. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் தான் இன்னைக்கு muthukumaran அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கும், இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பேக் போனாக கடைசி வரையும் இருக்க போகிறது யாருன்னா ஸ்டாலின் அவர்கள் தான். அவரை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன்.
இதில் முக்கியமாக வந்து எனக்கு பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் 7 சீசன் முடிஞ்சிருக்குங்க பிக் பாஸில். எல்லா சீசன்லையும் டைட்டில் வின்னருக்கு வந்து 50 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் முறை, அதுதான் வாஸ்தவம், அதுதான் சம்பிரதாயம். அப்படி இருக்கும்போது இந்த வருடம் மட்டும், ஏன்னா இவங்களுக்கு தெரியும், ஒரு லாஸ்ட் ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு muthukumaran அவர்கள் தான் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்துக்குமரனுக்கு அந்த 50 லட்சம்ன்றதை பிரித்து மற்ற கண்டஸ்டனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஆளுனா பிளான் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. ஸோ muthukumaran தான் இந்த bigg boss 8லேயே வந்து ரொம்ப கம்மியான பேமெண்ட் வாங்குறவரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஞ்சித் அண்ணன் இருக்காங்க அப்படின்னா நான் கேள்விப்பட்ட வரையும் அவர் ஒரு 50,000 வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் பெர் டே. இப்போ தீபக் அவர்கள் வந்து 40 to 50க்குள்ளே 15 சொன்னாங்க, எக்ஸாக்டாக 40 to 50 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு 80-70 நாள் இருந்தாலே அரௌண்டு ஒரு ப்ரைஸ் பண்ணிக்கிட்ட வந்துடும் அவங்களுக்கு. பட் ஆனால் muthukumaran அப்படின்றவர் இது வந்து ஒரு பெரிய கனவாக இருந்திருக்கும், இதை வச்சு ஒரு வீடு கட்டணும்லாம் நினச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 50 லட்சத்தில் ஒரு 9 லட்சத்துக்கிட்ட மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. அந்த பெட்டி எடுக்கிற கான்டெஸ்ட்டில், பணப்பெட்டி கான்டெஸ்ட்டில் விஜய் விஷால்லேருந்து ரயான்லேருந்து பவித்ராவுக்கு பிரித்து வந்து கொடுத்துட்டாங்க. ஒருவேளை சௌந்தர்யாவும் ஜாக்லினும் எடுத்திருந்தாங்க அப்படின்னா என்ன ஆயிருக்கும், இன்னொரு 18 லட்சமும் போயிருக்கும். அப்போ இப்போதைக்கு அவருக்கு போக போகிறது 41 லட்சம் தான். அந்த 41 லட்சத்தில் 33% அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு 12 லட்சத்துக்கிட்ட போயிடும். அப்போ அரௌண்ட் ஒரு 30 லட்சத்துக்கிட்ட தான் கிடைக்கும். இது வந்து ஒரு கட்டம் போட்டு பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போன தடவை அர்ச்சனாக்கெலாம் 50 lakhs கொடுத்துட்டாங்க, என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ் மட்டும் 33% போச்சு. ஸோ மிச்ச காசு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு கன்வின்சிங்காக இல்லாத மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி கலக்கப்போவது யாரில் ஒரு தவறு, எல்லாருக்கும் கரெக்டாக வின்னர் எல்லாருக்கும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஒரே ஒரு வின்னருக்கு மட்டும் பல்சர் பைக் தரதா இருந்தது, கடைசி வரையும் தரவே இல்லை. அந்த பையன் அந்த vijay tv வாசலில் நிறையா நாள் நின்று அந்த கடைசி வரையும் அந்த பல்சர் பைக் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த ஹெட்டு அந்த பையன் வந்து கெஸ்ட்டாக வரணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த பையன் இன்னைக்கு ஹீரோவாகவே ஆகிட்டார். ஸோ அப்போ அது செம்மையாக இருந்தது. ஸோ விஜய் டிவியில் ஒரு பல்சர் பைக்குக்காக வெயிட் பண்ணி அங்கே வெளியே சைன் பண்ணணும், நோட்டில் சைன் போட்டு வெளியே வெயிட் பண்ணுவார். ஹெட்டு பார்க்கல, இன்னும் பைக் வரல, அப்புறம் வர சொல்லுங்கள், அப்புறம் வர சொல்லுங்கள், நிறையா நாள் அலைஞ்சிருக்காங்க. அதே ஹெட்டு வாங்க சார் கெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஷூட்டிங்க்கு வெயிட் பண்ணுறதை நான் பார்க்க முடிஞ்சது. அது அவ்வளோ சூப்பராக இருந்தது. எந்த நடிகர்னு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்லாம் பண்ண வேணாம், நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்க மட்டும் செய்யுங்க. ஸோ அதே மாதிரி முத்துக்குமரனும் இன்னும் நிறைய நிறைய உயரங்கள் அடையணும் அப்படின்றதும், ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிற்பியை உன்னை செதுக்குகிறேன்னு ஒரு புக்கு இருக்கும், வைரமுத்தோட புக்கு. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு திறமையாளன் எவ்வளவு தடைகளையும் மீறி ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை தான் நான் முத்துவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். முத்து மாதிரி கனவுகளோடு ஓடக்கூடிய ஆணுக்கோ பொண்ணுக்கோ அந்த விஷயத்தை தான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.
உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே,
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.